Thadayam News நேயர்களே வணக்கம். நான் உங்கள் தடயம் பாபு. மதிமுகவிலிருந்து துரோகி பட்டத்தோடு வெளியேற்றப்பட்ட திரு மல்லை சத்யா அவர்கள் திராவிட வெற்றி கழகம் என்கின்ற ஒரு கட்சியை தொடங்கி ஒரு ஒரு வாரம் கூட ஆகவில்லை. அதற்குள்ளாக அந்த கட்சி இன்னொருத்தர் உரிமை கொண்டாடி கொண்டிருக்கிறார். அது ஒரு பக்கம் அப்படியே ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த மல்லை சத்யா அவர்கள் ஆரம்பித்த அந்த கட்சி இதுவரைக்கும் எந்த ஒரு பொது பிரச்சனை பத்தி பேசியிருக்கான்னு பாத்தீங்கன்னா எந்த ஒரு பொது பிரச்சனை பத்தியுமே பேசல. ஒரு திமுகவுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. திராவிட மாடல் ஆட்சிக்கு நாங்கள் சப்போர்ட்டா இருப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு எந்த ஒரு அரசியல் நகர்வும் இல்லாமல் இன்றைக்கு அந்த திராவிட வெற்றி கழகம் திரு மல்லை சத்யாவினுடைய தொடங்கப்பட்ட ஒரு வார கட்சி அப்படியே இன்றைக்கு ஓரமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த கட்சி தொடங்கிய நாள் முதலாக இன்று வரைக்கும் அந்த ஒரு வார காலமா பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது கோடி சொத்து, ஆயிரம் கோடி சொத்து, ஆயிரத்தி ஐநூறு கோடி சொத்து வைகோ அங்க வாங்கிட்டாரு, துரை வைகோ இங்க வாங்கிட்டாரு, இங்க மதுபான ஆலை இருக்கு, அங்க சக்கரை ஆலை இருக்கு, இங்க சாராய ஆலை இருக்கு, அங்க கஞ்சா ஃபேக்டரி இருக்கு, இங்க குர்கா ஃபேக்டரி இருக்கு. இதே பொழப்பா உங்க கட்சியினுடைய கொள்கை என்னன்னு நீங்க சொல்லுங்க. கட்சியினுடைய வளர்ப்பதற்கான வேலைகளை நீங்க பார்க்கணும். அதை விட்டுட்டு நீங்க இப்ப என்ன தெரியுதுன்னா, நீங்க ஆரம்பிச்ச அந்த திராவிட வெற்றி கழகத்தினுடைய கட்சியுடைய நோக்கமே எப்படியாவது வைகோ தலைவர் வைகோவினுடைய குடும்பத்தை டேமேஜ் பண்ணணும், அவங்கள அசிங்கப்படுத்திட்டே இருக்கணும், தினந்தோறும் பேட்டி கொடுக்கணும், யூடியூப்ல உட்காந்து பேசணும். துரை வைகோ அங்க சொத்து வாங்கிட்டாரு, கனடாவில் வாங்கிட்டாரு, கனடாவில் செட்டில்மெண்ட் பண்ணிட்டாங்க, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வாங்கிட்டாரு, த்ரீ ஸ்டார் ஹோட்டல் வாங்கிட்டாரு. இதே எப்ப பார்த்தாலும் இந்த கட்சி ஆரம்பிச்சிருந்து இன்ன வரைக்கும் பாத்தீங்கன்னா அரசியல் நடுநிலையாளர்களே நீங்க சிந்திச்சு பார்க்கணும், பொதுமக்கள் நீங்க சிந்திச்சு பார்க்கணும். என்னன்னா சில பேர் சில சில பேர் கேட்கலாம், மெசேஜ் போடுறாங்க, வைகோ சொத்து பட்டியலை வெளியிடு, உன் சொத்து பட்டியலை முதல்ல நீ கொடு, அப்படின்னு வைகோ சொத்து பட்டியலை கேளு. இந்த சமூகத்திற்காக இந்த நாட்டிற்காக உழைத்தவன் வைகோ, தன்னுடைய பொது வாழ்க்கையிலே சுத்தமாக நேர்மையாக வந்து இந்த நாட்டு மக்களுக்காக அயராது பாடுபட்டவர் வைகோ, மே ஒண்ணு விடுமுறையை கொண்டாந்தவர் வைகோ, ரயில்வே துறையை டிடிஆர் உட்காந்து தனியார் வாங்கி கொடுத்தவர் வைகோ. வைகோ செஞ்ச சாதனைகளை பார்த்தா நிறைய இருக்கியா, அந்த சாதனைகளை பாருங்கய்யா. அந்த தலைவர் அங்க சம்பாதிச்சா இங்க சம்பாதிச்சா நீங்க பேசிட்டு இருக்கீங்க, சம்பாதிச்ச ஆதாரத்தை கொடுங்க. அதை விட்டு அந்த நாட்டுக்காக உழைக்கிற தலைவனை நசுக்க வேண்டும் என்பதும் நச்சு வார்த்தைகளால் பேசி தலைவர் வைகோவினுடைய புகழையும் பேரையும் கெடுக்கணும் என்பதற்காக அது ஒரு கட்சி இல்லைங்க, அது ஒரு டீம் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அண்ணன் மல்லை சத்யா அவர்களை நீங்கள் மிகப்பெரிய அறிவு ஜீவி, உங்களை போல பேச முடியாது மேடையில், அவ்வளவு மிகச்சிறந்த தமிழார்வமிக்க அறிவு ஜீவி நீங்க. இந்த முட்டாளுங்களை கூட வச்சுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் தலைவரை திட்டுறதுக்காகவே ஒரு குழப்பமே பண்ணிட்டு இருக்கிறீங்களே, நிறுத்தி கொள்ளுங்கள். உங்கள் கட்சியின் கொள்கைகளை மக்களிடத்தை கொண்டு